குமார் சார், இப்போ இன்னைக்கு இந்த கார்த்திகா, அதை மாதிரி திருவாரூர்ல இருந்து அபினேஷ் மோகன்தாஸ் எல்லாரும் அந்த குழுக்கள் எல்லாரும் போய் அதிமுகவுடைய பொதுச் செயலர் சசிகலா அம்மாவை போய் பார்க்குறாங்க. அவங்க எப்பவுமே ரொம்ப ஒரு பொலைட்டாக தான் அப்ரோச் பண்ணுவாங்க. அவர்கள் பிள்ளைகளை கூப்பிட்டு ஒரு தாயுள்ளத்தோடு அரவணைக்கிறாங்க. இந்த காட்சிகளை எல்லாம் பார்க்குற போது எனக்கு என்ன நினப்பு வருதுன்னா, இப்போ நம்ம விளையாட்டை தான் பேச போகிறோம். தொண்ணூற்றி ஒன்றில் அம்மா வந்தவுடன் நடந்த நடவடிக்கை நான் ஒன்று ஒன்றா சொல்லல, சுருக்கமான கேள்வி. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் அவங்க ஃபண்டிங் அவ்வளவு விஷயமும் இவங்களுக்கு தெரியும் எல்லாமே.
ஆமாம் ஆமாம்
அண்மையில் சந்திரலேகா ஐஏஎஸ் பேட்டி கொடுக்கும்போது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாயிட்டு, தமிழ்நாட்டில் இவ்வளோ பெரிய ஒரு ஆளுமே அவங்க, அவ்வளோ பெரிய கப்பபிள் லீடர்.
ஆமாம் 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 ஆ ஆமாம் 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 நான் பார்த்தேன், கேட்டேன், அவங்க பேசுனதை நான் அவங்கள்ட்ட நேராகவே நிறைய வாட்டி பேசியிருக்கேன்.
யார் சொ நான் சொல்லலை சார், நீங்கள் நீங்கள் பார்த்துருங்க, இப்போ காணொலியில் இருக்குது. இப்போ இந்த சீரு நான் என்ன அப்பவுமே நான் நினச்சேன், சரி எதிர்கட்சிகளும் மோட் ஆஃப் என்ன சொல்கிறது மியூட் மோடுக்கு போயிட்டாங்க, ஆளுங்கட்சி எதிர்க்கக்கூடிய அந்த கூட்டணி கட்சிகளும் போயிட்டாங்க. என்ன பிரச்சனை எடுத்தாலும் சசிகலா அவர்கள் திருவாரூரில் நிற்கிறார், இடத்துல போய் புளியம்பூரில் தண்ணீர் பாதிக்கப்பட்ட இடத்துல இருக்கிறார், மாணவர்களை கூப்பிட்டு பேசுகிறார், சட்ட ஒழுங்கு எல்லாம் பேசுகிறார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இப்போ நாம சொன்னால் இவங்க ஜெயா டி ஜெயா டிவிலேருந்து பேசுகிறது இல்லை, யாராவது பேசியிருக்காங்களா? யாராவது களத்துக்கு போகிறாங்களா? யாராவது ஒரு முப்பது வருஷம் ஆட்சியில் உட்கார்ந்து எல்லாத்தையும் கவனித்திருக்கிறார்களா? ஒரு கேள்வி.
அதாவது ஒரு பெரிய துரதிருஷ்டம் என்னென்னா, நரேட்டிவ் செட் பண்ணியே பாலிட்டிக்ஸை கொண்டு போகிறாங்க. அதாவது மீடியாக்களும் அதில் நிறைய பங்கு உண்டு. ஏன்னா அவங்க ஒரு ஐடியா வச்சுருக்கிறது, இக்னோர் பண்ணணும்னா இக்னோர் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. ஆனால் நான் அந்த சந்திரலேகா அவர்களுடைய பேட்டியை நான் நேராகவே அவர்களிடம் ஒரு முறை நான் என்னுடைய நிகழ்ச்சி ஒரு நிகழ்ச்சி நடத்துவதற்கு சுப்பிரமணிய சாமி அவர்களை அழைத்திருந்தேன், வந்திருந்தார்கள். அது சம்பந்தமாக ரெண்டு மூணு வாட்டி அவர்களை நான் சந்தித்திருக்கிறேன். அப்போ பேசும் பொழுது இதை பற்றி நான் கேட்டிருக்கேன். கேட்டபோது சொன்னாங்க, எனக்கு சசிகலா வந்து எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், jayalalitha அம்மா வந்து இருப்பாங்க, அவங்க எல்லா முடிவும் அவங்க எடுக்கிறது இல்லை, சசி நீ போய் பார்த்துரு, நீ அதை செய் இதை செய், நீ முடிவு பண்ணி நீயே பார்த்துக்கோ, அப்படி இப்படி தான் சொல்லி நான் இருக்கும்போது கூட அது நடந்திருக்கு.
அந்த பேட்டி யதார்த்தமாக இருந்தது.
ரொம்ப யதார்த்தம் இல்லை. இது இது பேட்டியில் என்கிட்ட நேரில் சொன்னது, சாந்தோமில் அவங்க வீட்டில் வச்சு என்கிட்ட நேராக சொன்னது. ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே பேசிகிட்டு இருந்தோம். அப்போ இதெல்லாம் கேட்கும் பொழுது அவங்க சொன்னாங்க, அவங்க வந்து இவங்க இவங்களுடைய ஆளுமையை பற்றி அவங்க தான் வெளிப்படையாக ஓப்பனாக உண்மையை சொன்னாங்க. அவங்களுக்கு அவ்வளோ இன்டெலிஜென்சி உண்டு, எனக்கு நல்லா தெரியும், ஆட்களை சரியாக ஜட்ஜ் பண்ணுவாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
கரெக்ட்.
அதனால் இந்த விளையாட்டை பொறுத்தவரையில் இவங்க ரெண்டு பேருமே ரெண்டாயிரத்தி ஒன்றா இருக்கட்டும் அல்லது ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்றா இருக்கட்டும், இவங்க அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஒரு திடீர்னு ஒரு பெரிய முக்கியத்துவம் வந்தது விளையாட்டுக்கு
ரெண்டாயிரத்தி முதல் பீரியட்லேயே தொண்ணூற்றி ஒன்றுக்கு அப்புறமே அவங்க ஆரம்பித்தாங்க.
ஆரம்பித்தாங்க.
ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில்
அதுக்கு காரணம் என்னென்னா, விளையாட்டினுடைய ஒரு அடிப்படையை அவங்க தெரிந்துக்கிட்டு தான் தெரிந்து கொண்டு தான் இந்த செயல் இந்த மாதிரி செயல்பட்டிருக்கிறார்கள். விளையாட்டு என்பது நம்முடைய பாரம்பரிய விளையாட்டு என்ன?
கபடி,
கபடி, அதாவது சிலம்பம், ஆமாம், களரி, இதெல்லாம் நிறைய விளையாட்டுகள்.
சிலம்பம் நிறைய இருக்கு.
நம்முடைய
நம்முடைய தமிழர் தமிழர்கள் மரபு
ராமாயண காலத்தில் என்ன இருந்தது தெரியுமா? அப்பவும் விளையாட்டு இருந்தது. குத்துச்சண்டை, அதாவது கு மல்யுத்தம், இப்படியெல்லாம் குதிரை ச போட்டி, இதெல்லாம் அப்போ இருந்திருக்கு. பதினெட்டாம் நூற்றாண்டுக்கு பிறகு தான் இந்த hockey, cricket, basketball, football, volleyball நம்மளுடைய விளையாட்டா, பிரிட்டிஷ்காரங்க பிரிட்டிஷ்காரங்களோட விளையாட்டா, மேல்நாட்டு விளையாட்டு தான் வாலிபால்லாம்.
அதெல்லாம் இப்போ தெரியல.
ஸோ இப்படியெல்லாம் இருக்குது. ஆனால் அந்த விளையாட்டினுடைய த கரு என்ன? விளையாட்டு வந்து ஒரு ஒரு அற்புதமான மனித வாழ்க்கையில் விளையாட்டு ஒரு அற்புதமான அங்கம்.
ஒரு மருத்துவம் மருத்துவம் மருத்துவம்
மருத்துவம், ஆ நே சரியான வார்த்தை அது. மருத்துவ மருத்துவம் தான் அது.
மருத்துவம் மருத்துவம் நிம்மதி, சமூக ஒற்றுமை.
நூறு சதவீதம் மருத்துவம். விளையாட்டில் இருக்கிற நிம்மதி, விளையாட்டில் இருக்கிற சமூக ஒற்றுமை. ஒரு விளையாட்டில் திறமையாக ஒருத்தன் விளையாடினா அவன் எந்த ஜாதி, அவன் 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 பேர் தான் அங்கே நிற்குமே தவிர அதில் இருக்கக்கூடிய ஒரு சந்தோஷம், ஆனந்தம், இதெல்லாம் நல்ல புரிந்து கொண்டு தான் அவங்க வந்து அவங்க அந்த காலத்தில் அவங்களுக்கு நல்ல ஊக்குவிப்பு, விளையாட்டை நல்லா ஊக்குவித்தார்கள். விளையாட்டில் களரின்னு ஒரு விளையாட்டு இருக்கிறது.
ம் ம் ம்
அது யார் பிரபலமானதுன்னா சின்ன மருது.
ம் ம்
சின்ன மருது அதில் ரொம்ப பெரிய ஜாம்பவானம். முந்நூறு அடி நானூறு அடிக்கு அந்த பக்கம் இவ்வளோ ஒரு சதுரமாக ஒரு சக்கரம் மாதிரி இருக்குமா. சக்கரத்தை அப்படி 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 போட்டால் காது கட்டாகணும்னா கரெக்டாக அந்த காது மட்டும் கட்டாகி போயிருமா.
எவ்வளோ பெரிய திறமை.
அவ்வளோ பெரிய விளையாட்டு வீர விளையா விளையாட்டு இது கேரளாவில் தான் ரொம்ப இருந்திருக்குது அந்த காலத்தில்.
ம் ம்
அது அப்படி சின்ன மருதுவை பற்றி, அந்த விளையாட்டை பற்றி அவரை தூக்கிலிட்ட ஒரு ஆங்கிலேயர் ஆங்கிலேயர் ஒரு பத்து பத்து வருஷமாக அவரை தெரிந்து கொண்டவர். அவரை வந்து காளையார் கோயிலில் அந்த காட்டு பகுதியில் அவர் அடிபட்டு குத்துயிரும் கொலையுருமாக இருக்கும் பொழுது அவரை பார்க்குறாரு. பார்க்கும்போது அவர் சொன்ன வார்த்தை, இப்பேற்பட்ட ஒரு மனிதனை நான் ஏன்னா அவர் கூட நிறைய இவரும் நிறைய அவர்கிட்ட நிறைய கற்றுட்ருக்காரு கற்றுட்ருக்காரு எனக்கு அவர்கிட்ட இருந்து நான் நிறைய கற்றுக்கிட்டு இருக்கேன்.
பையன் காத்திருக்கார்,
ஆனால் அவர் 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 சின்ன மருது இறந்து அவர் ஒரு பூ நான் என்னுடைய இராணுவ நினைவுகள் என்கிற ஒரு நூலில் அவர் அதை கோட் பண்ணியிருக்கிறார், சுட்டி காட்டுறார்.
எழுதுறார், சுட்டி காட்டுறார்.
சின்ன மருதுவை போல உடல் அமைப்பும் உயரமும் அந்த உடலும் அப்படி ஒரு மனிதனை நான் பார்த்ததே இல்லை இது வரைக்கும். நான் உலகத்தில் பல நாட்டுகளில் யுத்தத்துக்கு போயிருக்கேன், நிறைய பேரை பார்த்துருக்கேன். அவ்வளோ பலசாலி.
இந்த களரி எரிஞ்சாருனாக்கா முந்நூறு அடி நானூறு அடியில் இருக்கிறத கரெக்டாக எந்த பாகம் வேணும், எந்த காய் ஒரு மாமரத்தில் எந்த காய் உனக்கு வேணும்னு கேட்டால் அந்த அதை எடுத்து கொடுப்பாராம். அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ப்ராக்டிஸ், அவரோட ரொம்ப தொடர்பில் இருந்திருக்காரு.
சரி, நம்ம அந்த தமிழர்களுடைய மரபுலே நமக்கு அந்த விளையாட்டு வருது வருது
வருது. பிற்காலத்தில் அவரே அவரை தூக்கில் போட வேண்டிய ஆணை அவருக்கு பிரிட்டிஷ் அரசாங்கம் கொடுத்துருக்கிறது. அப்போ அவர் சொல்லி, நான் அதை பற்றி ரொம்ப கண்ணீர் விட்டு அழுதேன், எப்பேற்பட்ட ஒரு மனிதரை நான் இப்படி குத்துயிரும் கொலையுருமா நான் பார்க்க வேண்டியது இருக்குது, இவரை நான் தூக்கில் தூ போட வேண்டிய ஒரு அப்போ ஏற்பட்ட ஒரு விளையாட்டு. அந்த விளையாட்டை அவர் அவர் அந்த அவரை தூக்கிலிட்டவரே சொன்னார், எனக்கு அந்த மாதிரி ஒரு நிலைமை, எனக்கு ஒரு துர்ப்பாக்கியமான நிலைமை அப்படி என்று.
இருந்துச்சு.
நான் அந்த போர் முடிந்து நான் இங்கிலாந்து போன பிறகு கூட பல ஆண்டுகள் என் மனதில் நான் தூங்கும் பொழுது எனக்கு அந்த நினைவு வந்துக்கிட்டே இருக்கிறது.
இது ஏன்னா நீங்கள் இது ஏன் ஆழமாக சொல்கிறீங்கன்னா தமிழர்களுடைய அந்த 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 டிஎன்ஏல இருக்கு.
ஆமாம், த தமிழர்கள்னு த விளையாட்டு, தமிழர்கள் க கபடி விளையாட்டு நாம் தமிழ்நாட்டிலேருந்து பஞ்சாப் போய் பல மாநிலங்களுக்கு போயிருக்கிறது. த த சிலம்பம்.
ஆமாம் ஆமாம்
ஆக தமிழ் ம ம தமிழ்நாட்டில் வந்து கா காளை இப்போ சில இது இருக்குது, ஜல்லிக்கட்டு.
ஆமாம்
ஜல்லிக்கட்டெல்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வந்ததாக இருக்கும்னு நினைக்க நினைக்கிறேன். மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னால் பல விளையாட்டுகள் இங்கே இருந்திருக்கின்றன.
இருந்திருக்கு. சரி,
அவையெல்லாம் அவையெல்லாம் மறைந்து விட்டன. இவர்கள் அதை ஊக்குவி ஊக்குவிப்பதனுடைய நோக்கம் என்னவென்றால், அதில் பல்வேறு நீங்கள் ஏற்கனவே சொன்னது போல் மருத்துவ குணம் கொண்டது என்று சொன்னது போல், அதில் ஒரு விளையாடுறவங்களுக்கு மன அமைதி, உடல் ஆரோக்கியம், சமூக ஒற்றுமை.
எல்லாம் ஆமாம், சமூக ஒற்றுமை
அதை தவிர அந்த பயிற்சியை நம்ம இப்போ ரன்னிங் போகணுன்னாக்கா ஸ்மோக் பண்ண முடியாது, பண்ணக்கூடாது.
பண்ண பண்ண கண்டுபிடிச்சி டிஸ்
கெட்ட பழக்கங்கள் வந்தால் நம்ம ஓட முடியாதுங்கிற எண்ணம் தடுக்கும் அதை.
அவங்களே கண்டுபிடிச்சிருவாங்க.
இல்லை, அவங்க கண்டுபிடிக்கிறது இன்னொன்று, அவங்க அவங்களே கண்ட்ரோல் பண்ணிக்குவாங்க. ஏன்னா நாளைக்கு காலையில் ஓட்டப்பந்தயத்தை களத்தில் ஓட வேண்டும், நாம் தோற்றுறக்கூடாதுன்னு எண்ணம் இருக்கும்.
சுய சுய கட்டுப்பாடு.
அப்போ என்ன இருக்குன்னா, புகை பிடித்தாலோ அல்லது மற்ற கெட்ட பழக்கங்களை கையாண்டால் அது ஓட முடியாது. சிலம்பம், ஆர்எஸ்எஸ் அதுக்கு தான் சிலம்பத்தை கையில் எடுத்தாங்க அந்த காலத்துலேருந்து.
ஆமாம்,
சிலம்பத்தை சிலம்பம் இங்கேருந்து போனது தான். இங்கேருந்து போய் அது அங்கே வடநாட்டில் எடுத்தாங்க. வடநாட்டுக்காரங்க தான் இதெல்லாம் இப்போ நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்கல்ல, இங்கேருந்து போன சிலம்பம் தான் அவங்க கையில் வச்சுருக்காங்க, தற்காப்பு கலை என்று சொல்லி. அதில் ஒவ்வொரு விளையாட்டிலையும் அதில் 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 பொருளாதார ரீதியாகவும் அதில் பெரிய நிறைய மேம்பாடுகள் இருக்கின்றன.
நிறைய நிறைய இருக்கு.
ஆக இதெல்லாம் புரிந்து கொண்டு தான் இவர்கள் இருவரும், இந்த jayalalitha அம்மையார் அவர்களும் சின்ன சின்னம்மா சசிகலா அவர்களும் இதை ஊக்குவிப்பதற்கு ஸ்பெஷல் எஃபர்ட் எடுத்ததே அதன் அடிப்படையில் தான்.
ஒரு சின்ன நீங்கள் நீங்கள் இப்போ ஒரு நிமிஷம் நீங்கள் சொல்லுங்கள், ரெண்டாவது பேசுவோம், நிறைய பேசுவோம்.
ஆனால் இன்னைக்கு இருக்கிற அரசு
இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலில் அம்மா இறக்குறதுக்கு முன்னாடி உடனடியாக ஒரு பெரிய அமௌண்ட் அலர்ட் பண்ணுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுலையும் அதே மாதிரி மூன்று கோடியே ஐம்பது லட்சம்
அன்னைக்கு பெரிய தொகை, ரொம்ப பெரிய தொகை.
பெரிய தொகை. அதே போன்று அவங்க வந்த உடனே என்ன செய்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் இந்திய ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்றவர்களை கூப்பிட்டு jayalalitha அம்மா ஊக்கத்தொகை. இதே மாதிரி இன்னைக்கு சசிகலா அம்மையார் எப்படி செய்கிறாங்களோ அதே மாதிரி ஒரு தாய் தன் பிள்ளைக்கு செய்கிற மாதிரியே செய்கிறாங்க. அந்த குழந்தைகளுக்கு அந்த ஊக்கம் வரும்.
கண்டிப்பாக.
ஒரு கோடி இருந்தது ரெண்டு கோடியாக உயர்த்துறாங்க ஒலிம்பிக்கில். வெள்ளிக்கு ஐம்பது லட்சத்தை ஒரு கோடியாக உயர்த்துறாங்க. ஏஷியன் கேமுக்கு இருபது லட்சமாக இருந்ததை ஐம்பது லட்சம் ஆக்குறாங்க. இப்படி எல்லாவற்றிற்கும் எல்லாவற்றிற்கும். அதே போன்று பல்வேறு விளையாட்டரங்கள், ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியம், மேயர் ராதாகிருஷ்ணனுடைய இந்த இது என்னது வலைக்கோள் வந்து ஸ்போர்ட், இது முக்கியமாக வேளாச்சேரி நீச்சல் குளம், எல்லாமே இதான்.
ம் ஆமாம், sports. ம் ஆமாம்,
இதை விட்டுட்டு இதை இது நடந்திருக்கு.
இது நடந்திருக்கு.
இது
இருபத்தாறில் சார்ட்ட சுப்பிரமணிய
அதுதான் எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு ஃபாக்ஸ்கான் இதுல.
ஆமாம், ஏற்
சார்ட்ட ஒரே ஒரு சின்ன கொஸ்டின்.
நீங்க பேசுங்க பேசுங்க பேசலாம், பேசிக்கிட்டே
சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி
ஃபாக்ஸ்கான் இதுல
இருங்க, பேசுங்க பேசுங்க
இருபத்தாறில்
ஆ
பேசுங்க.
ஒரு வேளை எலெக்ஷன் முடிஞ்சு திமுக, எனக்கு என் தனிப்பட்ட கருத்து பிரசிடென்ட் ரூல் வருங்கிறது என்னுடைய கருத்து. நான் எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு இருக்கேன் இப்போ வரைக்கும்.
உங்க ஆசை போல.
இப்போ இல்லை, ஆசையும் இல்லை, இல்லை ஆசை இல்லை சார், நிலவரம், கள நிலவரத்தை
தொங்கு சட்டமன்றம் வரும்னு சொல்கிறார் அவர். நிலவரம் கள நிலவரத்தை பற்றி
சரி சரி சொல்லலாமே.
வச்சு நான் சொல்கிறேன்.
சொல்கிறார் அவர்.
கூட்டணி கூட்டணிகளுக்கு இருக்கிற மரியாதை மக்கள்கிட்ட அது இதெல்லாம் அனுசரித்து நான் சொல்கிறேன்.
சரி
ஒரு எந்த ஒரு கூட்டணிக்கும் தனி பெரும்பான்மை கிடைக்காது. ஒரு கூட்டணி இன்னொரு கூட்டணியோட சேராது. அப்போ சேராதுங்கிறது போது ஆட்டோமேட்டிக்காக welcome president rule.
சரி,
அங்கே அசம்பிளி
அப்போ ஆமாம், அப்போ வந்துடும். அப்போ வர வந்ததுன்னா அப்போ அடுத்த அடுத்தால கஜனா காலியாக இருக்கும்.
எப்பவுமே காலி தான் சார்.
அப்போ கடன் கடன் வாங்கக்கூடிய நம்மளுடைய தமிழ்நாட்டுக்குரிய கெப்பாசிட்டியும் லேப்ஸ் ஆகிட்டுன்னு நினைக்கிறேன்.
ஆ குறைய குறைய குறை குறையா இப்போ கரெக்ட் கரெக்டாக இல்லை, ஒரு ஐம்பதாயிரம் கோடி மட்டும் வாங்க முடியும், அவ்வளோதான் அவ்வளோதான், அதுக்கு மேலே போக முடியாது.
இல்லை இப்போ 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 இருக்கா இன்னும் வாங்க முடியும். அது அப்போ வர்றவங்க கஷ்டப்பட போகிறாங்க.
ரொம்ப பெரிய சிக்கலாயிரும்.
பெரிய அடுத்
இது இதை இதைத்தான் நான் இப்போ யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ பல நாட்களாக இப்போ இதை யோசிக்கிறது என்னென்னா, ஒரே கவர்மெண்ட்டு ரெண்டு இந்த இந்த கவர்மெண்ட்டு இப்போ வந்திருக்கிற கவர்மெண்ட்டு நாலு லட்சத்தி அறுபத்தையாயிரம் கோடி என்னவோ எடப்பாடி
கடன்
அவர் புட்டுட்டு போகும்போது
போ கொடுத்துட்டு போகும்போது இப்போ இவங்க அப்படியே அஞ்சு லட்சம் கோடி வாங்கியிருக்காங்க. அதை வாங்கினதுக்கு என்ன வந்து ஆக்கப்பூர்வமான திட்டங்களை நிறைவேற்றினாங்கிறதுக்கு ஒரு ஆதாரமும் இவங்க கொடுக்கல.
இல்லை.
எல்லா தரவையும் தேடி பார்த்தா ஒன்றும் கிடைக்கல,
ஆமாம், ஒன்றும் கிடையாது,
அவர் சுப்பிரமணியன் நானும் சொல்லுவோம், சிஏஜி கம்ப்ளீட்டாக சொல்லிட்டு ஒன்றும் நடக்கலைன்னு.
ஒன்றும் நடக்கலை.
ஒன்றும் நடக்கலை.
அவர் சொல்லுங்க, அவருக்கு தெரியும்
அதாவது நூறுரூபா கடன் வாங்கினீங்கன்னா அறுபத்தி ஏழு ரூபாய் வந்து ரெவென்யூ எக்ஸ்பெண்டிச்சருக்காக, அன்றாட சேவைகள் அன்றாட செலவுகளுக்காக நம்ம கடன் வாங்குறோமே தவிர கட்டமைப்புகளாக வாங்கலைன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், ஆக நாம் இதுக்கு செலவு பண்ணியிருக்கிறது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நம்ம செலவு பண்ணியிருக்கிறது ரொம்ப குறைச்சல். நாம் இதை ஒரு மூணு மடங்கு, அதாவது இப்போ ஒரு அஞ்சு லட்சம் கோடி வாங்கியிருக்காங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு அறுபது பர்சன்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பண்ணியிருந்த பண்ணிட்டு பாக்கிய, ஏன்னா உலக வங்கி மற்றவங்க எல்லாம் ஆரம்பிக்கப்பட்டதனுடைய நோக்கமே ஏழை பாழைகளுக்கு, ஏழை கஷ்டப்படக்கூடிய நாடுகளுக்கு, கஷ்டப்படக்கூடிய மக்களுக்காக தான் அந்த நிதி ஆணையத்தை நிதியத்தை ஆரம்பித்தாங்க, கொடுத்தாங்க.
மக்களுக்கு.
ஆனால் ரீபே பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி வேணும்னா வாங்குறவங்களுக்கு அதில் ஒரு அட்லீஸ்ட் ஐம்பது அறுபது பர்சன்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் இருக்கணும்.
இன்வெஸ்ட்மெண்ட்டில் இருக்கும்.
இன்வெஸ்ட்மெண்ட்டில் இல்லை, இங்கே முப்பது பர்சன்ட் கூட இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டு. அப்போ இது அப்போ எல்லாத்துக்கும் தெரியுது. தெரிஞ்ச பிறகும் கடலில் செ சிலை வைக்க போகிறேன், அங்கே வைக்க போகிறேன், இந்த லைப்ரரி வைக்க போகிறேன், அந்த லைப்ரரி வைக்க போகிறேன், மதுரையில் நான் கலைஞர் பேரில் லைப்ரரி வைக்க போகிறேன்.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஒவ்வொரு நாளும் ஒரு டேஞ்சரஸான நாளாக விடியுது.
ஆமாம் சார், இது நீங்களும் நீங்களும் மீடியாவில் இருக்கீங்க, நீங்களும் அதை பற்றி நீங்கள் ஸ்டடி பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கும் தூக்கம் வராது.
ஏன்னா நாள் போக போக எதில் பண்ணிட்டு தானே இருக்கோம்.
ஆமாம், அது உங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும், என்னடா இப்படி இருக்கோமே அப்படின்னு.
ஏன்னா நம்முடைய தமிழ்நாடு, நம்முடைய மக்கள், நம்முடைய உயிர்
ஆ ஆக நான் என்ன சொல்ல வரேன்னா, ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாராக இருக்கட்டும், பிரகாசம் பிரகாசம் இருக்கார் இல்லையா, ஆந்திர கேசரி பிரகாசம் கார், அவர் பெரிய ராம் ஜெத்மலானி, கபில் சிபல், இதை விட மிகப்பெரிய லாயர், பெரிய லாயர்.
ஆமாம் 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 எவ்வளோ மிகப்பெரிய லாயர், என்ன பெரிய லாயர், சட்ட வல்லுனர்
ஆமாம், ஏகப்பட்ட சொத்துக்கள் ஆந்திராவில் பிரகாசம் மாவட்டமே மாவட்டத்தில் அவருக்கு நிறைய சொத்துக்கள் இருந்தது.
அவர். அப்போ எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பார்
ஒரு வருஷம்தான் அவர் முதலமைச்சராக இருந்தார். எல்லாம் போகும்போது கணக்கு பிள்ளை காரில் ஏற்றிக்கு வரான். ஏன்னா எல்லாம் கணக்கு எழுதி வச்சுக்கோ, நம்ம போகிற வாரம் பொது பணத்தில் வந்து நம்ம செலவு ஒரு க ஒரு வேலையாக போகிறோம், அங்கே நடக்கும் நடக்காது, பப்ளிக் வந்து கேள்வி கேட்பான். அதனால் நம்மகிட்ட இருக்குது, அதனால் நம்மளே கொடுத்துடலாம். க அரசாங்கத்தில் வந்து நம்ம பணத்தை நம்ம எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க அவங்ககிட்ட போய் என் கையை கட்டி நின்று கேட்போம், நம்மகிட்ட இருக்குது கொடுத்துடலாம், என்ன பண்ண போகிறோம், போகும்போது என்னத்தை கொண்டு போக போகிறோம், இப்படி பேசி பேசி இந்த ஒரு வருஷத்தில் அவ்வளோத்தையும் காலி பண்ணி தெருவில் அனாதையாக இறந்து கிடந்திருக்காரு.
இருக்கு.
இப்பேற்பட்ட மாமனிதர்கள் இருந்த சட்டமன்றம் தான் இது.
சொல்லும்போது உன் கண்ணில் கண்ணீர் வந்து
ஆமாம், நம்ம ஊர் சட்டமன்றத்தில் இந்த மாதிரிப்பட்ட மனித தெய்வங்கள் இருந்து அமைச்சர்களாக இருந்து மக்களுக்கு சேவை செய்தார்கள். இப்போ பிரிட்டிஷ் காலத்தில் பிரிட்டிஷ் காலத்தில் பிரிட்டிஷ் இந்தியாவில் அது காமராஜரை பற்றி நம்ம படிச்சிருக்கோம்.
பிரிட்டிஷ்
ராஜாஜி வந்து சட்டமன்றத்துக்கு போனார்னாக்கா அவரே கிணத்துல தண்ணியை தண்ணியை மோண்டு அந்த ப படங்கள்லாம் இருக்கிறது. நான் புத்தகத்தில் எழுதியிருக்கேன், அதை படத்தோடு எழுதியிருக்கேன். அவரே துணியை துவைச்சி ரெண்டு வேஷ்டியை வச்சுருக்கேன், கா கொஞ்சம் இருங்கப்பா, கா வேஷ்டி கொஞ்சம் காயட்டும். எப்போ முதலமைச்சராக இருக்கும்போது சட்டமன்றத்துக்கு போகிற ஒரு அரை மணி நேரம் லேட்டாகும் இன்றைக்கி நான் வர்றதுக்கு.
அதெல்லாம் இந்த கம்யூனிஸ்ட் தோழர் ஜீவாவுடைய வரலாறு, பெருந்தலைவர் காமராசருடைய வரலாறு.
வரலாறு இவங்க தான் தெய்வங்கள் சார். கடவுள் இருக்கு இல்லைங்கிறது ரெண்டாவது விஷயம், இவங்க தான் நமக்கு தெய்வம்.
சரி, நம்முடைய தேவர் பெ திருமகனார் இருக்கார்.
ஆமாம்,
இன்றைக்கி அவரை சாதி, இன்றைக்கி ஒரு ஒரு வருத்தமான செய்தி, சாதி அடையாளத்துக்குள் கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் அவருடைய வாழ்க்கை முழுவதுமாக பொது சமூகத்துக்காகவே இருந்தது.
அது பெரிய தியாக வாழ்க்கை. தமிழ்நாட்டில் குறிப்பு பெரிய கற்பனையை படி பார்க்க முடியாது.
சித்திரி இது போர்ட்ரே போர்ட்ரேட் மெசேஜ், போர்ட்ரேட் மெசேஜ் தான் இப்போ கொண்டு போகிறாங்க. நீ சொன்ன மாதிரி
ஆமாம், அவரை பற்றி ரிசர்ச் பண்ணலை, அவரை பற்றி நிறைய எழுதலை, வெளியே தெரியல. ஓரளவுக்கு அவருக்கு அந்த காலத்தில் இருந்த பேர் பேரை வச்சு ஆரம்பித்த முதல் தேர்தலிருந்து அவர் சாகிற வரைக்கும் ச தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. சட்ட டபுள் மெம்பர் தொகுதியில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். எல்லா சொத்துக்களையும் எல்லா ஜாதி இனங்களுக்கும் கொடுத்தவர்,
எல்லோருடைய, அதாவது கோயில் உள்ளரங்கத்துக்கு எல்லோருடைய உரிமைகளுக்காகவும் போராடினார்.
போராடினவர், பல விஷயங்களுக்கு பண்ணியிருக்காரு.
சொல்ல எவ்வளோ பெரிய அல்ல இல்லை இல்லை என்ன சொல்கிறோம்னா, வரலாறு இன்றைக்கு திரிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது, சிதைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது.
அது உண்மையான சாக்ரிஃபைஸ் பண்ணவர் தேவர். அவரை போல் நிறைய பேர் இருக்காங்க. ஆமாம் சார். இல்லை சார், இவங்க இவங்க இப்போ இருக்கிற அரசியல் தலைவர்கள் நான் எல்லா யார் இவர் அவருன்னு சொல்லலை, எல்லாருக்குமே ஒரு சேவை மனப்பான்மை இல்லை. இது ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனி மாதிரி நினச்சிக்கிட்டு, மல்டிநேஷ்னல் பிஸ்னஸ் மாதிரி நினச்சிக்கிட்டு தான் அரசியலுக்குள்ளே வந்திருக்காங்க. அதனால தான் இப்போ பாருங்கள், நீட்டு வேண்டாம், என்ன நீட்டு வேண்டாம், ஆளுநர் வேண்டாம், அவருக்கு அதிகாரமே வேண்டாம், வேந்தர்கள் வேண்டாம், நான் தான் வேந்தர். அதுக்கப்புறம் நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி வேண்டாம், நேஷ்னல் அக்ரிகல்ச்சர் பாலிசி வேண்டாம், என்ன எல்லாத்தையும் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். ஒயின் ஷாப் வேணும், வருவாய் வேணும்.
சரி, வேண்டாம் வேண்டான்னு சொல்கிறீங்களா?
ரெண்டு விஷயத்த சொல்கிறேன். வேண்டான்னு சொல்கிறீங்க. அரிட்டாப்பட்டியில் மத்திய அரசுக்கு அனுமதி கொடுத்துட்டு கள்ள மௌனம்.
ஆமாம்
பிஎம் ஸ்ரீ திட்டத்துக்கு நாங்கள் ரெடி, without a reluctancy as a chief minister has wrote the letter to Dharmendra Pradhan.
ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
என்னையா அப்போ கதை என்ன நினைச்சா இல்லையா? ஓ, நீங்கள் தானே என்ன எழுதுனீங்க, என்ன லெட்டர் காக்குறாரு.
ஆமாம்.
இங்கே வெளியே மோடி மோடி என்ன கணக்கு,
ஆமாம் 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 ஆமாம். இதுதான். அதாவது பொய் சொல்கிறோமே, பொது வழியில் பொய் சொல்கிறோமே பொதுமக்கள்கிட்ட, இது எந்த தலைவர்கிட்ட எந்த ஆட்சி காலத்துலையும் நடக்காதது இப்போ நாலு வருஷமாக நடந்துட்டு இருக்கு சார்.
என்ன கணக்கு?
டிவியில் துவங்குனதான்னு நான் இதை பற்றி நான் ஆராய்ச்சி பண்ணேன். இது எங்கேருந்து ஆரம்பிச்சது? டிவி விவாதங்களுக்கு வராங்களே அவங்க த தன்னுடைய கருத்தை நியாயப்படுத்துறதுக்காக பொய் சொல்கிறாங்களா அல்லது எப்படி எப்படிங்கிறத பற்றி நான் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணதில் எனக்கு கிடைச்ச தியரி என்னென்னா, ஒன்றிய அரசுன்னு ஆரம்பித்த பிள்ளையார் சொல்லி மத்திய அரசுன்னு சொல்லாமல் ஒன்றிய அரசுலேருந்து ஆரம்பித்ததை கணக்கு பார்த்தா அத்தனையுமே பின்னால் வரக்கூடிய கருத்துக்கள் போக்குவரத்துகள் எல்லாமே எல்லாமே இப்போ எஸ்ஐஆர் வரைக்கும் எஸ்ஐஆரை வேண்டான்னு சொல்கிறாங்க சார்.
சரி, ஓ
எஸ்ஐஆரை வேண்டான்னு சொல்ல முடியுமா சார்? ஒரு ஒரு அதாவது
எஸ்ஏஆர் நாளைக்கு பேசுவோம்.
ஆ
அதான் ஏன் கேட்குறேன்னு நாளைக்கு உங்களுக்கு விருப்பமானவர்கள்லாம் நாளைக்கு எஸ்ஏஆர் கோட் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
முன்னக்கூட்டியே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன்.
அதாவது ச கடந்த நாலு நாளைக்கு முன்னால் ஒரு இளவரசருக்கு முடிசூட்டு விழா மாதிரி தான் நான் அதை பார்த்தேன்.
சரி
ஒரு நிகழ்ச்சி நடந்தது.
சரி
அதில் வந்து அது எதுக்காக பண்ணப்பட்டது, அவருடைய சாதனைகளை பற்றி தமிழ்நாடு பூரா தன்னுடைய மகன் உதயநிதி அவர்கள் பூரா சாதனை பண்ணிட்டாருன்னு சொல்லி அவரை பாராட்டினார்.
சரி. ம்
அது எதுக்குன்னாக்கா, அடுத்து ஒரு தேர்தலில் ஜெ திமுக ஜெயித்தால் அடுத்தால உதயநிதி முதலமைச்சருங்கிறத முன்னக்கூட்டியே இண்டிகேட் பண்ணியிருக்கிறார். இது இது வரணும், மக்கள் ஓட்டு போடணும்.
இல்லை, அது தேர்தல் வரணும், எலெக்ஷன் இருக்கணும், இன்னும் கூட்டணிகள் வரப்போகுது, என்னென்ன நடக்க போகுது.
ஆமாம், வரும்போது காங்கிரஸ் எங்கே போக போகுது,
ஏன்னா இது சவுதி அரேபியா கிங்டமா இது?
இல்லை க விஜயும் காங்கிரஸ் என்ன முடிவு பண்ணி வச்சுருக்காங்கன்னு யாருக்கும் தெரியாது.
ஆ சரி.
அதனால் இதெல்லாம் இருக்கிறது.